தமிழ்நாடு மணல் லாரி ஓட்டுநர் சங்கத்தின் சார்பாக மணல் அள்ளுவதற்கு அனுமதி தர வேண்டும், பட்டா இடங்களில் மணல் அள்ளுவதற்கு அனுமதி தர வேண்டும் என்று தமிழ்நாடு முதலமைச்சருக்கு கோரிக்கை வச்சிருக்காங்க. இந்த கோரிக்கையை வாய்ப்பா பயன்படுத்தி மீண்டும் மணல் கொள்ளையை நடத்த திட்டமிடுகிறது திராவிட மாடல் அரசு அப்படிங்கிற செய்திகள் இப்போது வந்து கொண்டிருக்கிறது. மலையா நீ வெட்டிக்க, மண்ணா நீ அள்ளிக்க, கமிஷனை எங்களுக்கு கொடுத்துக்க, வெட்டிக்க கமிஷனை கொடுத்துக்க அப்படிங்கிற ரேஞ்சுக்கு திமுக இறங்கிருச்சு அப்படிங்கிற தகவல் வருது. இதை யாருக்கு கொடுக்கலாம்னு திமுக திட்டமிடுதாமா? கடந்த பத்தாண்டு காலமாக தமிழ்நாடு முழுமைக்கு இருக்கக்கூடிய ஆறுகளை அள்ளி தின்ன, இந்த விக்ரம் படத்துல கமல் இப்படி நக்குவார் இல்லையா, அது மாதிரி மொத்த ஆத்தையும் நக்குன ஒரு மூணு மணல் முழுங்கி மகாதேவன் தமிழ்நாட்டில் இருக்காங்க. இவங்க எவ்வளவு கொள்ளையடிச்சாங்க மணல் அப்படிங்கிற செய்தியை சொன்னா உண்மையிலே இயற்கை ஆர்வலர்களுக்கு, சுற்றுச்சூழல் ஆர்வலர்களுக்கு, இந்த மண்ணையும் இந்த மக்களையும் நேசிக்கக்கூடிய மக்களுக்கு, தமிழர்களுக்கு மாரடைப்பு வந்தாலும் ஆச்சரியப்படுவதற்கு இல்லை. கிட்டத்தட்ட முப்பத்தி நாலாயிரத்தி எழுநூத்தி ஐம்பது கோடி ரூபாய்க்கு அன்அபிஷியலா மணல் அள்ளி வித்திருக்கிறது இந்த மூன்று மும்மூர்த்திகளும்.